Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 51 வண்டி வந்து 2018 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி MF 241 DI 4 wheel drive வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். 4 வீல் டிரைவ் வேணும்னு நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்ததுனால 4 வீல்ஸ் இப்போ போட்டிருக்கிறேன். 4 வீலில் இன்னும் குபாட்டாவெல்லாம் வரும், இப்போதைக்கு இல்லை. இது ஒன்று தான் இப்போதைக்கு 4 வீல் டிரைவ் இருக்குது. வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஓனர் கையில் இருந்தது. வண்டியில் டயர் எல்லாமே பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பேக் டயர் ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம் பாருங்கள். மேனியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 18 மாடல் சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால சிங்கிள் ஓனர் நல்லா தெளிவாக தான் வச்சுருக்கிறாரு பாருங்கள். பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் தான். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், சேனலில் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டியில் டாப் இருக்குது, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை பாருங்கள். மற்றபடி வண்டி எல்லாமே நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. எப்போவுமே ஃபைனல் ரேட்டு ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு எந்த வண்டிக்கும் கிடையாது. நேரில் வந்தால் நீங்கள் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி ரேட்டில் அனுசரிச்சு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், டிஸ்க்லாம் நல்லாயிருக்கு. ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சது ஒரு 3 லட்சத்துலேருந்து 3.5 லட்சத்துக்குள்ளே முன்ன பின்ன கிடைக்கும். நீங்கள் ஒரு 50,000 60,000 இருந்தாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது, அதுவும் டாப்போடு இருக்குது பாருங்கள். 4 வீல் டிரைவ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் 241ல பெரிய வண்டி இது. 4 wheel drive MF 241 வண்டி வந்து 42 HP 4 wheel drive வண்டி, 2018 மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன சொல்கிறாங்க. நேரில் வந்தால் இன்னும் முன்ன பின்ன குறைஞ்சி கூட உங்களுக்கு கிடைக்கும். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டு, செக்கு எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் நீங்கள் பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் சரி, சிபில் ஸ்கோரும் நல்லா இருக்கணும். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.